பருத்திவீரன் முத்தழகு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. மேடம் தான் முத்தழகு. மேக்கப்லாம் கலைஞ்சிருச்சு. முத்தழகுங்க வாங்க.
முத்தலுக்கு நான் முத்தலுக்கு
நீ வா முத்தழகு. பருத்தி வீரன் உள்ளே போயிருக்காரு. முத்தழகு அந்த வீடியோ வரும், நாளைக்கு வரும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம ஷூட்டிங் பார்க்கலாமா?
இந்த குத்தி எங்க அம்மா குத்தி ஏற்றி விடுவேன்.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை நாங்கள் ஷூட்டிங்க்கு வந்து நாங்கள் நடத்தி வச்சுருக்கோன்ட்டு பாருங்கள். ரொம்ப படுத்தி வச்சுட்டா எங்களை. ஓகேவா?
இதெல்லாம் படிச்சு
ஏய் வேணாம், ஏய் வேணாம்.
என்ன மிர்ரா
நான் சொல்றதை செய்யினா செய்யணும், படிக்கலாம் கூடாது.
அவன் சொல்கிறத செய்.
இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கிட்டு முன்னாடி போறேன்னா
அப்படி வச்சுட்டு சும்மா அப்படி நடந்து போயிட்டு இப்படி திரும்பி பார்க்கணும். ஓகே, 1 2 3.
திரும்பி பார்த்துட்டே இருந்தேன்னா அவ எதுக்கு சொல்லி.
அந்த வீடியோ வேற இருக்குதுடா.
ஏய் இங்க வர்றீ. ஏய் என்னம்மா சொன்னா, உன் வீடு இங்கிட்டா இருக்கு.
சரி இங்கே இரு. மா இங்கே இரு. இப்போ எதுக்கு என் பின்னாடி வர அப்படின்னு கேளு. 1 2 3.
பின்னாடி வர உன் வீடு இங்கிட்டா இருக்கு போயா.
ஏய் போயிட்டு திரும்பி பார்த்துட்டு சொல்லுங்க.
1 2 3.
திரும்ப
எதுக்கு பின்னாடி வர?
இங்கே இரு. 1 2 3.
உன் வீடு இங்கிட்டா இருக்கு போயா.
இங்கே போக வேண்டியதானே அப்படின்னு கேளு.
போக வேண்டியதானே,
1 2 3.
போக வேண்டியதானே,
அங்கே பார்க்கணும்,
போக வேண்டியதானே, போக வேண்டியதானே.
என்னதான் பார்க்கணும். ஏய் வீடியோ ஆன் பண்ணியே வச்சிருக்கேன். இருக்கு.
ஏன் கீழே காய்ச்சல் வலியுது மின்னா, திரும்ப மேக்கப் போட முடியாது.
ஐயோ மேக்கப் மறுபடியும் போட்டுறான்.
கலையுது கலையுது மைய கலையுது. தொடச்சு விடு மாமா.
சரி அழக்கூடாது, சொல்கிறத கேட்கணும்ல அப்புறம் அம்மா.
சே அழுவாதடி தங்கம், நீ ஏஞ்சி வா.
சரி அழக்கூடாது அழக்கூடாது.
நல்ல பை பா. நீ ஏந்திரு புள்ள.
முத்தழகு முத்தழகு ஏந்திரி முத்தழகு.
அடிச்சதே மாமா தான். அடி மின்னா திரும்பி மாமனை.
பருத்தி வர சொல்றல, எழுந்திரு புள்ள, எழுந்திரல.
அம்மா தோட கழட்டி விடு வேணும்.
கொஞ்ச நேரம் தங்கம், நம்ம வீடியோ எடுத்துட்டு தோடு கழட்டிக்கலாம்.
நெக்லஸ் நெக்லஸ் குத்துதுடி.
அழகா இருக்கு.
சரி, இப்போ நீ வீடியோ எடுக்க வரியா இல்லையா? முத்தழகு கேரக்டரு வேணாம்ல? முத்தழகு வேணாம்ல? முத்தழகு வேணாமா?
நல்லா இருக்கும் பாப்பா, வா பாப்பா.
உங்கள் ஸ்கூல்லலாம் உன்னை பார்ப்பாங்க, ஏய் மிருணாள் நீ முத்தழகு சீன் போட்டிருக்கடா அப்படின்னு பார்ப்பாங்க.
டீச்சருக்கெல்லாம் அனுப்பலாம் வா.
டீச்சர் அனுப்பிவிட்டானா ஏன் டீச்சர் உனக்கு நல்லபடியா தனியாக சோறுலாம் வாங்கிட்டு இருக்காங்க.
டீச்சருக்கெலாம் அனுப்பலாம் வா. சோறு வாங்கி தரேன். புக்கு கூட.
நீ தான் மாமா, நீ எல்லாம் முத்தாளுக்கு கிடையாது.
நான் பருத்தி வீரன், நீ நான் ஏன்டி முத்தலகா இருக்கு?
பருத்தி வீரன்.
நான் தான் பருத்திகள், நீ தான் முத்தாளுக்கு இருமே.
நீ நீ
சரி, மாமாக்கு பொம்பளை பிள்ளை கெட்ட போடலாம் விடு. அத்தை மாமாக்கு பொம்பளை பிள்ளை கெட்ட போட்டு விடுறோம். அடி ஏன்டா என்ன அடிச்ச அடி மின்னா. சரி வாங்க டேக் போலாம், ஏந்திருங்க போதும்.
சரி, நேரம் ஆயிடுச்சு, வாங்க. டேக் டேக்.
எழுந்துங்க, டேக் போலாம், ஏந்திருங்க.
சமாதானம் ஆயிடுச்சா? எழுந்துருங்க, போதுமா?
ஐயோ லிப்ஸ்டிக் கலைஞ்சிச்சே.
சரி
சரி, எழுந்துக்கோ.
அம்மா சொல்லு.
சரி ஏந்திரி
எழுந்துரு மின்னா, நம்ம டேக் போலாம், ஏந்திரு. குட் கேர்ள் மின்னா, நல்ல
ஏந்திரி
என்ன படிக்க போற?
பிள்ளை, ஏந்திருப்பா, ஏந்திருடி தங்கா.
A B 3 4 5 6 7 8 9 10 R S Y Z
நீ நல்ல பிள்ளை தானே, ஏந்திரு, நம்ம டேக் போவோம், ஏந்திரு ஏந்திருடி தங்கம்.
எந்த டே?
ஏந்திரி
பருத்தி முத்தழகு டேக்.
பருத்தி வீரன் முத்தழகு எடுக்கலாம், ஏந்திரு.
ஏந்திரி. முத்தழகு தானே நீங்க?
இல்ல கருத்திகள்.
ஆ கர்த்திகலா? சரி கர்த்திகலா இருங்க.
கருத்திகள்.
கர்த்திகளுக்கு ரெண்டு டைலாக் இருக்கு, அதை மட்டும் சொல்லுங்க அண்ணா.
நீ தான் முத்தலுக்கு, நான் கருத்திகள்.
பருத்தி வீரன்
ஆ கர்த்தி
மாமா கருத்திகள்
முத்தழகு. பருத்தி வீரன் முத்தழகு.
முத்தலுக்கு புடவை கட்டி விடுங்க.
யாரு எனக்கு?
முத்தழகுக்கு புடவை தான் உனக்கு, நீ தான் முத்தழகு.
இல்ல நான் பருத்திகள்.
ஆ, பருத்திகள். அப்போ நீ தான் முத்தழகா?
சோப்பா. ஏய் ஏன் நான் சொல்ல,
நீ தான் முத்தலுக்கு.
ஏய் டீச்சர் அடிச்சு விடுவாங்கடி நோட்டு புக்கு.
வேணாம் அஜித்து கூட ரொம்ப ஓவராக பண்ணுது பிள்ளை.
டீச்சர் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா பாருங்க, புக்கு நோட்டு தூக்கி தூக்கி போடுறா கீழே. நாளைக்கு கிளாஸ் உள்ள சேர்க்காதீங்க, முட்டி போட வைங்க அவளை.
அப்படியே வீடு எடுத்து டீச்சர் அடிச்சு விட்டுருவோம் பார்த்துக்கோ, தெரியுமில?
வச்சா எடுத்துரு எடுத்துரு உடனே.
எல்லாம் உங்க அப்பா இருக்க பரவாயில்லையா? என்ன என்ன வேணும்? என்ன வேணும்னு தூங்கணுமா? டச்சப் பண்ணுமா? சரி போய்.